விடாமுயற்சி உடையவன் தான் விரும்பிய அனைத்தையும் நினைத்த நேரத்தில் பெற்று விடுவான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் இன்று வாக்கு மீற மாட்டேன். என் குழந்தையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்கின்ற இந்த வாக்கு நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்று சொன்னால் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் இந்த வெள்ளிக்கிழமையில் அமாவாசை நாளில் இந்த கந்தன் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கத்தான் போகிறது. நீ நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உனக்கு எந்த அளவிற்கு தைரியத்தை கொடுத்து ஒரு செயலை செய்ய ஊக்கப்படுத்துகிறதோ அந்த அளவிற்கு இனி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நான் தருவதையெல்லாம் உனக்கு சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உனக்குத்தான் என்னவோ எவ்வளவுதான் கிடைத்தாலும் மனதிற்கு அது ஏற்புடையதாக இல்லை, அது போதுமானதாக இல்லை. நான் தருகின்ற எந்த விஷயங்களும் உன்னை திருப்திப்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை. இனி இந்த வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதையும் உனக்காக நான் வருவதையும் எப்பொழுதும் உன்னால் உணர முடிகிறது என்றால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். கனவிலும் இந்த வாழ்க்கை உன்னால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் நம் கந்தன் நமக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறார் என்று நினைக்கிறாயா? என் குழந்தையே, நான் வாக்கு மீற மாட்டேன் என்று சொன்ன உடனேயே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஏதோ ஒரு விஷயம் இந்த கந்தனின் அருளால் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட்டு அது உன் வாழ்க்கையாக மாற்றப்பட போகிறது என்று நீ நினைத்து கூட பார்க்க முடியாத வெற்றியை உன் அப்பன் உனக்கு தர தயாராகிவிட்டேன். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக்க நான் முடிவு செய்து விட்டேன். இனிமேல் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதற்காக நீ கலங்கி விடாதே. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதற்காக சட்டென்று நீ மனமுடைந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ உறுதி செய்து கொள். என் குழந்தையே, நாம் வணங்குவது இந்த முருகனை அல்லவா? நீ தேடுவது இந்த கந்தனை அல்லவா?
என்னை தாண்டி உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் உன்னை காயப்படுத்திவிட முடியுமா? என்னை தாண்டி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்திவிட முடியுமா? அத்தனையையும் தாண்டி நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். எல்லா விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுக்கத்தான் போகிறது. உன்னோடு நான் இருப்பதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து நான் தருவதும் இனிமேல் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை உனக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது. எதையும் எண்ணிக்கொண்டு என் குழந்தை நீ வருத்தப்படாமல், எந்த சந்தர்ப்பத்தையும் நினைத்து கொண்டு நீ வேதனைப்படாமல், உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன தருகிறேன் என்பதில் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். எல்லாமும் என்றாவது ஒரு நாள் உனக்கான நேரத்தை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கும். எல்லா விஷயங்களும் உனக்கான தருணங்களை உனக்கே உனக்கானதாக என்றும் என்றென்றும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை மாறிவிடாதபடி நீ எப்பொழுதும் தெளிவான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். மற்றவர்கள் யாரும் உன் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடாது. யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்திவிடக்கூடாது. உனக்கென இந்த வாழ்க்கை என்ன தர நினைக்கின்றதோ அதை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராகிவிட வேண்டும். இந்த நொடி முதல் இந்த கந்தனின் அருளால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நன்மைகளை நீ உணர வேண்டும் என்பதனை புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சி என்றும் என்றென்றும் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நேரங்களும் உனக்கு என்ன கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள்வாய். எதையுமே சிந்தித்து இந்த வாழ்க்கையை முடித்துவிட எண்ணாதே. எதையுமே யோசித்து இந்த வாழ்க்கையை நீ தொடர நினை. என் பிள்ளையே, எது உன்னை முன்னேற்ற வைக்கிறதோ அது சரியான விஷயம். எது உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லாமல் தடுத்து நிறுத்துகிறதோ அங்கே ஏதோ தவறு இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். அந்த நொடி முதலே நீ உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். ஏதோ இங்கு நடக்கிறது, எந்த விஷயமோ நம் வாழ்க்கையை தடுத்து நிறுத்துகிறது என்று. நல்ல நேரத்தை நாம் சரியாகத்தான் கணித்து வைத்திருக்கிறோமா, நமக்கான வாழ்க்கையை நாம் நிறைவாகத்தான் பெற நினைக்கிறோமா என்பதில் நீ எப்பொழுதும் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதும் உன்னோடு நான் பயணிப்பதும் என்றும் என்றென்றும் இந்த வெற்றியை உன்னுடையதாக்கி நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எல்லா நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்திவிடத்தான் போகின்றாய். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ பெருமகிழ்ச்சியை அடைந்து விடத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருந்து இத்தனை காலமும் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
கனவிலும் என் குழந்தை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த கந்தன் உனக்கு தர தயாராகி விட்டேன் என்பதனை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அப்பன் எதையும் சர்வசாதாரணமாக உன்னிடத்தில் கொண்டு வரவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்ட என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நல்லதை பெற நீ ஒவ்வொரு நாளும் தயாராகி இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இந்த கந்தன் உனக்கு தருவதையெல்லாம் நீ என்னவென்று நிறைவு செய்ய வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுதுதான் அடுத்தது என்னவென்று யோசிக்க தோன்றும் அல்லவா? ஆனால் அந்த நல்ல நேரத்தை உணரவே உனக்கு பல காலம் தாமதமாகி விடுகின்றது. அந்த நல்ல நேரத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளவே உனக்கு பல யுகங்கள் ஆகின்றது. அதனால்தான் சரியான புரிதல் இன்மையால் தான் இந்த வாழ்க்கையில் எந்த நன்மைகளும் உனக்கு சட்டென்று நடந்து விடுவதில்லை. சரியான புரிதலின்மையால் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்களும் உறுதியாக கிடைத்து விடுவதில்லை. இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் கொடுத்த வாக்கு உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போல மாற்றி கொடுப்பேன் என்று. அதிலிருந்து நான் ஒரு பொழுதும் மீறிவிடப் போவது கிடையாது. அந்த வார்த்தைகளை நான் காப்பாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த வார்த்தைகளை நான் காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கு என் குழந்தை நீ செய்ய வேண்டியது எல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய முயற்சியை நீ கைவிடாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சியில் நீ உறுதியாக நிற்க வேண்டும். உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டாம் என்பதனை நீ எப்பொழுதும் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுத்தது போல இனி ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்துகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி எந்த நேரமும் உனக்கு நிச்சயமாக நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எதிர்பாராமல் நீ ஆசைப்பட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது. அதுவும் நீ நினைத்த மிகப்பெரிய சந்தோஷங்களோடு சேர்ந்து நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை உண்மைகளும் சேர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையை பெருமகிழ்ச்சியில் தள்ளிவிடத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை கஷ்டங்களும் இன்று உன்னை என்னோடு சேர்த்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை உனக்கு உருவாக்கி தர தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனிமேல் எந்த நிலையிலும் நீ வருத்தம் கொள்ள மாட்டாய். எந்த சூழ்நிலைக்கும் என் குழந்தை நீ பதற்றமடைய மாட்டாய். அத்தனையும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகி விடுவாய். அதுவே உண்மை, அதுவே சத்தியம், அதுவே உன் வாழ்க்கையில் என்றும் நித்தியம் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு கொடுத்தது போல இனி இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். நடந்துவிட்ட விஷயங்களை எண்ணி வருத்தப்படாமல் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நல்லபடியாக எதிர்கொள். என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கு சொந்தமான அத்தனையும் நடக்கும். எல்லாமும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல்.